இருபத்தி நாலு மணி நேரத்தில் கலைஞர் சிலை மேலே மையூத்தனவனை போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்களே வயசான ஆளை. அதுல எல்லாம் வேகமாக வேலை செய்யுது. ஆனால் ரெண்டு ஆண்டுகளாக தலைமறை இருந்த அசோக்கை பிடிக்க முடியல, செந்தில் பாலாஜி தம்பியை. சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னா, பீகார்லேருந்து இங்கே வேலைக்கு வந்தவனுக்கு எப்படி ஓட்டு கொடுக்கலாம்? ஒரு ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது. இந்தியாவில் யார் வேணா எங்கே வேணா இருக்கலாம், அவனும் இந்தியன் தான். நாம் இங்கிருந்து டெல்லியில் இருக்கோம், நாம் இங்கிருந்து மும்பையில் இருக்கிறோம். அப்போ அங்கே இருக்கிற நம்ம ஓட்டெல்லாம் நீக்கிறதா? சூர்யா அவர்கள் இங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் ரெண்டு மொழி படித்தா போதும், நீட் தேர்வு எழுத வேண்டியதில்லை. அதாவது தமிழகத்து மாணவர்களை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை சூர்யா ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்து விட்டு அவர்களை தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான ஒரு பிரச்சார ஆயுதமாக இன்னைக்கு அகரம் ஃபவுண்டேஷனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சு வெங்கடேசன் போன்றவர்கள் பேசியது முழுக்க முழுக்க தேச விரோத பேச்சு. இது எப்படி நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுனா வழக்கு போட முடியாது, சபாநாயகர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இவங்க இந்திய அரசியல் சாசனத்துக்கு அவங்க வந்து உறுதிமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்றுக்கும் போது அவங்களுக்கு பதவி காப்பு பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதை மீறி தான் இவங்க இதெல்லாம் பேசுகிறாங்க.
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனையாளர் சொல்ற நிகழ்ச்சியில் இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் வந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம். உண்மையின் உரைகள் Dinamalar நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்பு அகரம் ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் வந்து கமல் பேசும்போது, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கார்ல கமலஹாசன், அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சனாதனம் தான் வந்து கல்விக்கு தடையாக இருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி இது மாதிரி நீட்டை பற்றியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீட் வந்து காரணத்தால் தான் பல்வேறு தடங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க திமுகவில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. ஏன்னா பல்வேறு நிகழ்ச்சிகள் இத்தனை ஆண்டு காலம் வந்து விமர்சையாக நடத்தாமல் இந்த ஆண்டு காலம் விமர்சையாக நடத்துவதற்கு காரணம் ஏதோ உள்நோக்கம் இருக்கிறது திமுகவுக்கு, அதை வந்து சூர்யா மூலம் செயல்படுத்திருக்கலாம் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
சனாதன சங்கிலிகளை உடைக்க வேண்டும்.
ம்
கமலஹாசன் அவருடைய இந்து சமயத்திற்கு எதிரான ஒரு வெறுப்பு பேச்சு அப்படிங்கிறது இது புதிதல்ல.
ம்
இப்போ அகரம் அறக்கட்டளை ஃபவுண்டேஷன் இந்த நாட்டில், குறிப்பாக தமிழகத்தில் கல்விக்கு உதவி செய்யக்கூடிய எத்தனையோ ஃபவுண்டேஷன் இருக்குது. நம்முடைய பொற்கோயில் அம்மா ஆண்டிற்கு ஒரு முறை பல நூறு கோடி ரூபாய்கள் ஏழை எளிய மக்களுக்கு, மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அவங்க இப்படியெல்லாம் விளம்பரம் பண்ணி அரசியலில் தலையிட்டு என்னங்க இது மாதிரியான சிக்கல்களெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல.
ம்
இப்படி சைலண்ட்டாக எத்தனையோ பேர் கல்விக்கு உதவிட்டு இருக்காங்க. இந்த அகரம் ஃபவுண்டேஷன் மட்டும் கல்விக்கு அவர்கள் மாணவர்களுக்கு உதவுவது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவினுடைய டூல் கிட்டாக அர்பன் நக்சல்கள், முற்போக்கு எழுத்தாளர் சங்கம், இவர்களுடைய ஒரு குரலாக இன்றைக்கு அவர்கள் ஒலிக்க துவங்கி இருக்கிறார்கள். அதில் இப்போ புதிதாக திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினராக, இப்போ மக்கள் நீதி மய்யம் இல்லை இல்லை அவர் உதயசூரியன் சின்னத்தில் தான் நின்று வந்திருக்காரு.
ம். ஆமாம்.
அவர் வந்து இப்போ போய், ஏன்னா இவர் முதல்ல ஏற்கனவே இந்து மக்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சுக்கு சொந்தக்காரர். தேர்தல் பிரச்சாரத்திலேயே முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் இந்தியாவின் முதல் தீவிரவாதி இந்துன்னு பேசினவர். இவர் வந்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்டவர்.
ம்.
அவருடைய விஸ்வரூபம் படம் அது வெளியான போது ஆப்கானிஸ்தானிய தீவிரவாதம் குறித்து அவர் அந்த படத்தில் காட்சிப்படுத்தி இருந்தார்.
ம்.
அதை இங்கிருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி படம் ரிலீஸ் பண்ண முடியாமல் அவருடைய கருத்து சுதந்திரம் முடக்கப்பட்டு, இல்லைங்களா, இவங்கெல்லாம் கருத்துரிமை, நான் போயிடுறேன்ட்டார்.
ஆமாம். வெளிநாட்டுக்கு ஓடி போயிருவேன்னு சொன்னார். ம்.
அவருடைய படங்கள்லையும் நம்முடைய இந்து சமயத்திற்கு எதிரான இந்துக்கள் மனதை புண்படுத்தக்கூடிய வெறுப்பு காட்சிகள் நிறைய இடம்பெற்றிருக்கு. அவர் வந்து இப்போ திமுகவினுடைய ஊதுகுழலாக அவர் இப்போ இந்த அகரம் ஃபவுண்டேஷன், இந்த அகரம் ஃபவுண்டேஷன் கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகள் வந்து நீட் தேர்வு கேரளாவில் நடக்குது, அங்கே எதிர்த்து போராட்டம் பண்ண மாட்டாங்க.
ம்.
மும்மொழி கல்விக் கொள்கை கேரளாவில் இருக்குது, அங்கே அகரம் ஃபவுண்டேஷனோ இந்த கம்யூனிஸ்டுகளோ அங்கே போய் எதிர்த்து போராட்டம் பண்ண மாட்டாங்க. நாடு முழுக்க புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் நம்முடைய நடிகர் சிவகுமார் குடும்பத்தை ஒரு டூல் கிட்டாக இன்றைக்கி இவங்க பயன்படுத்துகிறாங்க. ஜெய் பீம்னு ஒரு படம், அந்த படத்தில் வன்னிய சமூகத்திற்கு எதிரான காட்சிகள் இடம்பெற்றது இல்லையா?
ம்.
இன்னை வரைக்கும் அந்த படம் ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு, தியேட்டரில் ரிலீஸ் ஆக முடியல.
இல்லை, அதுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இல்லை, சூர்யாவுக்கு தொடர்ந்து அடுத்த வந்து படங்கள்லாம் எதுவுமே ஓடலை இல்லையா?
அதே மாதிரி ஜோதிகாவுடைய பேச்சு இருக்கு இல்லைங்களா, சூர்யா என்ன பண்ணாருன்னா ஓடலை.
அது கூட.
இப்போ என்னென்னா, சூர்யா அவர்கள் இங்கே இருக்கிற குழந்தைகள்லாம் ரெண்டு மொழி படித்தா போதும், நீட் தேர்வு எழுத வேண்டியதில்லை, அதாவது தமிழகத்து மாணவர்களை அவமானப்படுத்தக்கூடிய வேலையை சூர்யா ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்து விட்டு அவர்களை பிரச்சார ஆயுதங்களாக மத்திய அரசுக்கு எதிரான, தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிரான ஒரு பிரச்சார ஆயுதமாக இன்னைக்கு அகரம் ஃபவுண்டேஷனை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ தேர்தல் நெருங்கி வருது. ஏற்கனவே சூர்யா இரட்டை வேடம் போடுறாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இங்கே அவருடைய குழந்தைகளை கூப்பிட்டு போய், ஏன்னா இங்கே எல்லா ஏழை மாணவர்களையும் படிக்க வைக்கிறேங்கிற, அதே ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் உன் குழந்தைகளை படிக்க வச்சிருக்கலாம்ல இல்லைங்களா?
ம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைகளை கூப்பிட்டு மும்பைக்கு போய் செட்டில் ஆகிட்டீங்க, அங்கே உங்கள் குழந்தைகளை எங்கே படிக்க வைக்கிறீங்க? அப்போ இது இரட்டை வேடம்.
ம்.
ஜோதிகாவை பேச வைக்கிறாங்க. ஜோதிகா வந்து தஞ்சை பெரிய கோயில் பற்றி பேசுனது.
பெரிய கோயிலை பற்றி பேசினாங்க.
சிவகுமார் அவர்கள் பல நேரங்களில் இந்த ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் நடத்தக்கூடிய புத்தக திருவிழாவில் பங்கெடுத்து கொண்டு அதே மாதிரி சிவகுமாருக்கு சு வெங்கடேசன் தொடர்பு, சிவகுமாருக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய தொடர்புகள் எல்லாமே முழுக்க முழுக்க அர்பன் நக்சல்களோடு தொடர்பு.
ம். திருப்பதி பற்றி பேசியிருக்காரு.
அவர் ஒரு
இல்ல, அவரு சிவகுமார் வந்து திருப்பதியை பற்றி மிகவும் மோசமான விமர்சனங்களை வைத்தாரு.
ஆமாம்
ஆனா ஜோதிகாவும் சூர்யாவும் அதே திருப்பதி தான் போயிட்டு கடவுளை வேண்டி வந்திருக்கிறாங்க இல்லையா?
திருப்பதி இது வந்துங்க முழுக்க முழுக்க இந்த திராவிட மாடல் அரசாங்கம், மத்திய அரசு நம்முடைய தேசிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வு எதிர்ப்பு, நம்முடைய மும்மொழி கல்விக் கொள்கை இங்கே வரக்கூடாது, நவோதயா பள்ளிக்கூடங்கள் வரக்கூடாது, இதற்கு அகரம் ஃபவுண்டேஷனை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டாங்க. திமுகவினுடைய புதிய அறிவாலய வாட்ச்மேன் யாருங்க, நம்ம ஆள் மானஸ்தன் கமலஹாசன், அவர் வந்து இன்னைக்கு திமுகவினுடைய ஊதுகுழலாக அங்கே பேசியிருக்கிறாரு.
ம். ம்.
அதை வந்து இப்போ கமலஹாசன், ஒரு நம்ம நடிகர் சிவகுமார் குடும்பம், இவங்கெல்லாம் அதை போய் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் இந்த அகரம் ஃபவுண்டேஷனில் நடந்தக்கூடிய விழா உடனே அதுக்கு வந்து பிரபல இடதுசாரி எழுத்தாளர் சமஸ் அவருடைய இந்தியாவிலேயே கல்விக் கொள்கையெல்லாம் என்ன கல்விக் கொள்கை? இந்தியாவினுடைய கல்விக் கொள்கை என்பது குருகுல கல்விக் கொள்கை. அதை பிரிட்டிஷாரை வைத்து மெக்காலே கல்வி திட்டத்தை கொண்டு வந்து நீங்கள் குருகுல கல்வியை ஒழித்து நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க? நீங்கள் நம்முடைய அறிவை, நம்முடைய தாய்மொழியை அழிக்கக்கூடிய இந்த கல்வி திட்டத்தை கொண்டு வந்தீங்க. பிரிட்டிஷ்காரன் மொத மொதல் நம்ம கல்வி திட்டத்தில் அழிச்சது என்ன? தாய்மொழி.
ம்.
அம்மா அப்பான்னு கூப்பிட்டு இருந்தோம்னா மம்மி டாடின்னு கூப்பிட வச்சான். புரியுதுங்களா? இவங்களுடைய இந்த கல்விக் கொள்கை நம்ம வந்து இவங்க என்ன ஒரு கட்டமைக்கிறாங்கன்னா பிரச்சாரம், பிரிட்டிஷ்காரன் வரலான்னா இந்தியாவில் எவனும் படிச்சிருக்க மாட்டான், கிறிஸ்தவர்கள் வரலன்னா இந்தியாவில் யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க, பிரிட்டிஷ்காரன் வந்தீங்கன்னா இந்தியா ஒரு நாடே கிடையாது, பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நாகரிகம் கிடைச்சதுனால இவங்க வந்து ஒரு பிரச்சாரத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் கல்லணை கட்டியிருக்கிறோம், தஞ்சை பெரிய கோயில் கட்டியிருக்கிறோம், நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கி இருக்கிறோம், நம்ம தமிழ் மொழியில் எத்தனையோ காவியங்கள் இலக்கியங்கள் எல்லாம் தோன்றியிருக்கு.
ம். இல்லை, இப்போ தொடர்ந்து
எங்கள் வைரமுத்து என்ன சொல்றாருன்னா, அவன் வந்து தான் எங்களுக்கு கல்வி கொடுத்தான்.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொன்னாலும் கூட இந்த சனாதனத்தை பற்றி தொடர்ந்து விமர்சனங்கள் இருக்கிறது.
இவர் மட்டும் வைக்கலீங்க,
இல்லை, மூக இது இவர் ஸ்டாலின் போன்றவர்கள் இதை பற்றி பேசியிருக்காங்க, உதயநிதி பேசியிருக்காரு, அதுக்கு திருமாவளவனும் அதான் சொல்றாரு இல்லையா?
இப்ப நடக்குது இல்லைங்க ஆணவ படுகொலை. அதுக்கு என்னட்டாருன்னா திருமாவளவன் சனாதனம் தான் காரணம்ட்டாரு.
நம்ம சனாதனம் தான் உங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஏப்பா நாடக காதலு இந்த பிரச்சனையெல்லாம் பண்ணி அடங்கமறு அத்துமீறு இல்லையா, இந்த மாதிரியான ஒரு சாதி வெறி சிந்தனையை மக்கள் மத்தியில் தூண்டி விட்டு சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்தி சாதி பார்த்து கட்சி நடத்தி ஒரு பாடி விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்ன சாதி?
ம். ம்.
இது ஈவேரா பார்வை.
ம்.
அது சாதியை பார்த்து சாதி கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில இவங்கெல்லாம் இவங்க பண்ற கலவரத்துக்கும் இவங்க பண்ற பிரச்சனைக்கும் சனாதனத்து மேல பழிய போடுறாங்களே, இது எந்த வகையில நியாயம்?
இல்லை, ஜாதி ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்போ நீதிமன்றங்கள்லாம் கூட வந்து இப்போ நீதிபதிகளை வந்து ஜாதி ரீதியாக பார்த்து அவர் மீது பிரச்சனைகள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
ஏங்க பகிரங்கமா மிரட்டுறாங்களே, பகிரங்கமா மிரட்டுறாங்க நீதிபதியை, அவருடைய குடும்பத்தை, அவருடைய சமூகம், பிராமண சமூகம் அப்படின்னாலே ஒரு இன ஒதுக்கல் கொள்கை, ஒரு இன வெறுப்பு கொள்கை, அதை வந்து வாஞ்சிநாதன் கடைபிடிக்கிறான்.
ம். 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 ம்.
இது வந்து நீதித்துறையை மிரட்டுறாங்க, நீதித்துறையை சாதித்துறை. அதுக்கு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிங்கிற போர்வையில் இருக்கக்கூடிய ஹரிபரந்தாமன் நேற்றைய தினம் நேற்றைய தினம் இஸ்லாமிய பெருமக்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க.
சந்துரு. ம்.
வக்பு அதுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறாங்க. அதில் போய் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க, கடுமையாக பேசுகிறாங்க. ஹரிபரந்தாமன் பேசுகிறாரு. நேற்றைய தினம் இஸ்லாமிய பெருமக்கள் நடத்திய நிகழ்ச்சி மட்டுமல்ல, நேற்றைய தினம் கிறிஸ்தவர்கள் மிஷினரிகள் ஒரு நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடத்துகிறாங்க.
அதுலயும் திகவினர் பேசியிருக்காங்க.
என்ன பேசுகிறாங்க?
ம். இந்து மதத்துல இருந்து வெளியே போகணுன்றாங்க.
கன்னியாஸ்திரி இந்து மதத்துல வெளியே போறல, இந்துக்கள்னா வேசிமாங்க,
ம். மதம் மாறுங்கள்ன்றாங்க.
மதம் மாறு. கிறிஸ்தவ மிஷினரிகள் போட்டு கொடுத்த மேடை, கிறிஸ்துவ மிஷினரிகள் கொடுக்கக்கூடிய பணம், இதை வாங்கிட்டு அங்கே போய் கூவுறாரு. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மதமாற்ற தடை சட்டம் அமல் இருக்குது. ஆனால் கேரளாவிலிருந்து போன கன்னியாஸ்திரிகள், மத போதகர்கள் அங்க இருக்கிற மலைவாழ் மக்கள் ரெண்டு பெண்களை மதம் மாற்றுவதற்காக கடத்தி கொண்டு வர்றாங்க. மலைவாழ் அப்பாவி மக்கள் பெண்களை மதம் மாத்துறாங்க ஏமாத்தி. அவங்கள வந்து அந்த நாட்டு அந்த மாநில சட்டப்படி கேர அங்க சத்தீஸ்கர் மாநிலத்தில் அந்த சட்டம் அமல் இருக்கு, அந்த சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க பிஜேபி அரசு தான். ஆனால் இங்கே எல்லாம் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாரும் சேர்ந்து ஜஸ்டிஸ் ஃபார் ஆசிபான்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கட்டமைச்சாங்க. சேவ் சிரியான்னு ஒரு பொய் பிரச்சாரம், அதே மாதிரி சேவ் பாலஸ்தீனம்னு ஒரு பிரச்சாரம்.
இல்ல, அதே பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த கன்னியாஸ்திரி பற்றி பேசும்போது கேரளா பாஜகவே வந்து அந்த கன்னியாஸ்திரி விடுவிக்க வேண்டும் தான் போராட்டம் நடத்தினாங்க.
அப்ப எந்த அளவுக்கு கிறிஸ்தவ மிஷினரிகள் வலிமையா இருக்குன்னு பாருங்க. கேரள மாநிலத்துல லவ் ஜிகாத்தால பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் பிஜேபிக்கு இப்ப நிறைய வர துவங்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி வரக்கூடிய கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ அடிப்படைவாத அமைப்புகள் இந்த பிரச்சாரத்தை கட்டமைக்கிறதுக்கு உதவுறாங்க. அவங்க பிஜேபியும் பயன்படுத்துறாங்க.
ம்.
பிஜேபி ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம். அப்புறம் இன்னொரு விஷயம் சார், இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது, எல்லாம் பிரச்சாரம் பண்ணி நீங்க கூட வந்து ஒரு பயணத்தை துவங்குதா இருப்பதை சொல்லியிருக்கீங்க.
துவங்கி இருக்கிறோம், தடை விதிச்சிருக்காங்க.
ஆமா.
இன்னைக்கு கோர்ட்ல எங்களுக்கு உத்தரவு கிடைச்சிருக்கு.
ஆமா. அதுல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பற்றி நீங்க வந்து கூட்டணி வலுவா இருக்க வேண்டும்ன்ற விஷயங்களை நீங்க பிரச்சாரம் மேற்கொள்கிறீர்கள். ஆனா எடப்பாடி சில இடங்கள்ல பேசும்போது, ஒரு இடத்துல பேசும்போது வந்து இந்து கோயில் இருக்கிற பணத்தை வச்சு நீங்க கல்லூரி கட்டுறீங்களான்ற ஒரு எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு.
ஆமா,
அதே சில நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து கோயில்கள், அதாவது அறநிலையத்துறை ஒதுக்கி இருக்கிற இடங்களை வந்து அவர்களுக்கே வழங்கப்படும் சொல்லியிருக்காரு.
ம் ஏற்கனவே ஏற்கனவே எடப்பாடி ஆட்சியில இந்த சட்டத்தை கொண்டு வந்தார் எடப்பாடி.
ம். ம்.
ஆக்கிரமிப்பாளர்களுக்கே கோவில் நிலங்களில் குடியிருப்போர்
ம்.
நீண்ட காலமாக அவங்க வந்து குத்தகைதாரராக வாடகைதாரராக இருக்கிறாங்க, ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. அந்த கோயிலுக்கு அந்த நிலத்துக்கு குத்தகை செலுத்தாதனால, வாடகை செலுத்தாதனால அவங்கள காலி பண்ணணும்னு சட்டம் இருக்குது. இவங்க என்னங்கிறாங்க, அவங்களுக்கே பட்டா போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
அந்த சட்டத்தை கொண்டு வந்தபோது எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம், நீதிமன்றத்துக்கு போனோம். எடப்பாடி அவர்களுக்கு சுட்டி காட்டணும், அந்த அரசாணையை கொண்டு போய் காட்டணும், அதில் ஆக்கிரமிப்பாளருக்கே அதை கொடுத்தலான்னு.
ம்.
அவர் எடப்பாடி உடனடியாக அவங்க உதவியாளரை கூப்பிட்டு சொன்னார், ஆக்கிரமிப்பாளர்னு போட்டிருக்கே தப்பு, இதை மாற்றுங்கன்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா மாறல.
ம்.
இப்போ அதை தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாகப்பட்டினம் அந்த பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்கிற பொழுது கோயில் நிலங்களில் குடியிருப்போருக்கு அது சட்டப்படி மாற்ற முடியாதுங்க. சாமி பேரில் பட்டா இருந்தால் யார் பேருக்கும் மாற்ற முடியாது, அது நிற்காது.
ம்.
அப்படி சொல்வது கண்டிக்கத்தக்கது.
சார், இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தேசிய சிந்தனை என்பது கொஞ்சம் குறைவதாக இருப்பதாகவே பல்வேறு தரப்புல இருந்து புகார் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிந்தூர் ஆப்ரேஷன், அதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் வந்து குறிப்பாக வந்து அதை பற்றி சப்போர்ட் பண்ணி பேசும்போது, ஆமாம், தமிழகத்தில் மட்டும் பல அமைப்புகள் அதை விமர்சனம் செய்து, ஏன் சு வெங்கடேசனை வந்து கோழைத்தனமாக இருக்கின்றீர்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் பாராளுமன்றத்திலேயே பேசக்கூடிய நிகழ்வை பார்க்கப்படுது இல்லையா?
பெருமித உணர்வோடு பாருங்க, நம்ம நாட்டில் ஜனநாயகம் எந்த அளவுக்கு பேசுகிறாங்கன்னா, இந்தியாவை எதிர்த்து இந்திய பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே பேசுகிறாங்க, இந்திய இராணுவத்தை விமர்சித்து பேசுகிறாங்க.
ம். ம்.
சு வெங்கடேசன் போன்றவர்கள் பேசியது முழுக்க முழுக்க தேச விரோத பேச்சு. இது எப்படி நாடாளுமன்றத்துக்குள்ளே பேசுனா வழக்கு போட முடியாது, சபாநாயகர் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
இவங்க இந்திய அரசியல் சாசனத்துக்கு அவங்க வந்து உறுதிமொழி, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி ஏற்றுக்கும் போது அவங்களுக்கு பதவி காப்பு பிரமாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதை மீறி தான் இவங்க இதெல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
அதனால் இதில் வந்து சபாநாயகர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுக்கு வந்து நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம்.
ம்.
இந்தியாவிற்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை இவர்கள் தொடர்ந்து, அதுவும் குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை, அதுவும் பிரிவினைவாதிகளை ஆதரிப்பதை, பயங்கரவாதிகளை ஆதரிப்பதை முழு நேர வேலையாக எடுத்துக்கொண்டு சு வெங்கடேசன் போன்றவர்கள் இவர்களெல்லாம் செயல்படுகிறார்கள். கனிமொழி வெளிநாட்டு தூதுக்குழுவிலே இடம்பெற்று ஆபரேஷன் சிந்தூர் குறித்து அதனுடைய சாதனைகள் குறித்து இந்திய அரசின் நிலைப்பாட்டை உலக நாடுகளெல்லாம் போய் அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தவங்க அங்கே பேசின பேச்சு வேற, இங்கே வரும்போது இங்கே வேற பேச்சு பேசுகிறாங்க.
இங்கே வேற பேசியிருக்காங்க.
அது இது அரசியலுக்காக பேசக்கூடிய பேச்சு.
ம். ம்.
இவர்களுடைய எஜமானர்கள் வெளியே இருக்கிறாங்க. அந்த எஜமானர்கள்கிட்ட இவங்க அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு, வெளிநாட்டிலிருந்து வந்த சித்தாந்தத்துக்கு அல்லது நம்ம நாட்டுக்கு விரோதமான சித்தாந்தத்தை, கருத்துக்களை இவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். இது மிக ஆபத்தான போக்கு. இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொலைகள் பார்த்தீங்கன்னா அஜித்குமாரின் கொலை, அப்புறம் கே கே கெவின் கொலை போன்ற விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றிருக்கு.
ஆமாம், கோயில் காவலாளி அஜித்குமார் கொலை,
இந்த இரண்டு மூணு நாட்களை வந்து காவல்துறை தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
காவல்துறை ம்
எல்லாமே நடக்குது. காவல்துறை ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொண்டிருக்காங்க.
இன்னைக்கு அதனால தான் மு க ஸ்டாலின் ஐயா, முதலமைச்சர் ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன்ட்டார்.
ம்.
இது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே அதிருப்தி ஆகி போச்சு.
ம்.
போலீஸ் ஸ்டேஷனில் ரவுடிகள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா, போதைப் பொருள் கடத்துறவன் மேலே நடவடிக்கை எடுக்கிறதா வேண்டாமா, அவன் திமுகவில் இருக்கிறான், திமுகவில் இருந்து அவனுக்கு ஆதரவு இருக்குது, குற்றவாளிகளை பாதுகாக்க சொல்லி சொல்கிறாங்க, ஏடிஜிபி வண்டியே போகுது இல்லைங்களா கடத்தலுக்கு.
ம். ம்.
அப்போது காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, நேர்மையான அதிகாரிகள் பணியாற்ற முடியவில்லை. அதனால் காவல்துறை அதிகாரிகள் மத்தியில் ஒரு கசப்புணர்வு இன்னைக்கு வந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
அதை சமாதானப்படுத்துறதுக்கு தான் ஒரு கோடி ரூபான்ட்டார், இவரே அறிவிச்சிட்டார்.
ம்.
என்னங்க, அதனால இதெல்லாம் இந்த அறிவிப்பெல்லாம் தீர்வல்ல.
ம். ம்.
நேர்மையான அதிகாரிகளை, காவல்துறை என்பது, அதுவும் தமிழக காவல்துறை என்பது ஒரு கௌரவம் வாய்ந்தது. ஸ்காட்லாந்து யார்டு போலீஸுக்கு இணையானதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. பல நேர்மையான அதிகாரிகள் அதில் இருக்கிறாங்க. இவங்க காவல்துறையை வந்து பிஜேபிக்கார மேலே, இந்து மக்கள் கட்சிக்கார மேலே பொய் வழக்கு போடுறதுக்கும், இருபத்தி நாலு மணி நேரத்தில் கலைஞர் சிலை மேலே மையூத்தனவனை போய் பிடிச்சிட்டு வந்துட்டாங்களே வயசான ஆளை, இல்லைங்களா?
ம்.
அதுல எல்லாம் வேகமாக வேலை செய்யுது. ஆனால் ரெண்டு ஆண்டுகளாக தலைமறை இருந்த அசோக்கை பிடிக்க முடியல, செந்தில் பாலாஜி தம்பியை.
ம்.
இப்போ நம்ம ஐயா பொன்முடி இருக்கார் இல்லையா, ரொம்ப கேவலமாக பேசினாருங்க.
ம். ம்.
அவங்க கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வந்து அவரை கட்சி பதவி மட்டும் பறிச்சுட்டாங்க. அவனை மினிஸ்டராக இருக்கிறாரு.
ம்.
நீதிமன்றம் தானா முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. இந்து சமய சின்னங்களை அவமதித்த, பெண்களை அவமதித்த ஆபாச பேச்சுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? நீதிமன்றம் கேள்வி கேட்டு தானா முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி எல்லாம் புகார் கொடுத்துருக்குறோம். இந்த புகார்கள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன?
முடித்து வைக்கப்பட்டதுன்னு வேற போலீஸ் துறையில சொல்லிட்டாங்க இல்லையா சார்?
எப்படிங்க முடிச்சு வைக்க முடியும்?
ம்.
இது நியாயமா? காவல்துறை போய் இப்படி சொல்லலாமா?
ம்.
அப்போ இவங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாக்க வேண்டும். அவன் திமுக காரனாக இருந்தால் பாதுகாத்துக்கலாம், திமுக காரனாக இருந்தால் மணல் திருடிக்கலாம், திமுக காரனாக இருந்தால் என்னங்க என்ன தவறு வேணா செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவனை வந்து திமுக அரசு பாதுகாக்குது. கோயில் காவலாளி அஜித்குமார் கொலையில் நிகிதாவை பாதுகாக்குது.
ம்.
இன்னும் நிகிதா சிபிஐ விசாரணையெல்லாம் வந்துருச்சு, இன்னும் அந்த அம்மா போலீஸ் பாதுகாப்போட அந்த அம்மா வேலைக்கு போகுதே இல்லைங்களா?
ம்.
கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய சுரேந்தருக்கு அப்போ எடப்பாடி ஆட்சியில் அவங்களுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டம், இப்போ அவங்கள கூப்பிட்டு திராவிட மாடல் விருது கொடுக்குதே.
ம்.
யூடியூப் ரூட்டர்ஸ் சிதம்பரம் நடராஜர் இழிவுபடுத்தினாங்க, அவரை கூப்பிட்டு இவங்க பாராட்டு விழா நடத்துறாங்களே. நரேந்திர மோடி அவர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய ஸ்டேன்ஸ் பாதிரியாருடைய சிலையை போய் திறந்து வைக்கிறாங்களே.
ம்.
தமிழ்நாடுனாலே உங்களுக்கு தெரியும், ராஜீவ்காந்தி கொலை, எங்கள் தலைவர் அத்வானி வரும்போது அவரை கொலை செய்ய முயற்சி. நரேந்திர மோடி கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியங்கிற ஒரு கான்செப்ட் வந்தாலே தமிழ்நாடு எப்படி இருக்கணும், இந்த அரசு எப்படி இருக்கணும்? அவர் கிறிஸ்தவர் பாதிரியார் அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்கள் போய் மோடியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டமான சிலையை திறக்கலாமா? நீங்கள் நியாயமா?
ம்.
அதுக்கு அனுமதி கொடுக்கலாமா? என்ன நியாயம்?
அதுல வந்து
அப்போ குற்றவாளிகளை, குற்றம் செய்பவர்களை
அதுல கூட்டணி கட்சி திமுகவோட கூட்டணி கட்சி அனைவரும் கலந்து கொண்டாங்க இல்லையா அதுல?
கலந்துக்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
இது ரொம்ப ஆபத்தான போக்குங்க. நீங்கள் பாருங்க, அவர் சீமான் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்காரு. ஜெயிலில் போய் யாரை பார்க்குறாரு? சிறையில் இருக்கிற அதிகாரிகளை கொலை செய்ய முயற்சி செய்த வெள்ளையப்பனை, ஆடிட்டர் ரமேஷை கொலை செய்த குற்றவாளிகளை போய் அவங்க முஸ்லீம் கைதிகளாம், அவங்கள துன்புறுத்துறாங்களாம். அவன் ஜெயிலுக்குள்ளேயே அதிகாரியை கொலை பண்ண போகிறான்.
ம்.
அந்த குடும்பத்தாரை பார்க்குறாரு, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணணும் மாநாடு நடத்துகிறாரு. குண்டு வைப்பு கொலையாளி, தொடர் குண்டு வெடிப்பு, மருத்துவமனையில் குண்டு வச்சவன், அந்த பாட்சாவோட இறுதிச் சடங்குக்கு இந்த போலீஸ் அனுமதி கொடுக்குது. அதில் நம்ம ஆளு சீமான் போய் அவர் அப்பாங்கிறாரு. யாசின் மாலிக் கூட்டிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துறாரு. ஒரு பக்கம் மாட்டுக்கறி பிரியாணி திங்கணும் அப்படிங்கிறாரு, இன்னொரு பக்கம் நாங்கள் மாடு மேய்ச்சல் நிலங்கள் வேணும், ஆடு மாட்டுக்கு மாநாடு போடுறாரு.
மாடுக்கு மாநாடு நடத்தினாரு
ஆடு முதல்ல பசுவதை தடைச்சிட தமிழ்நாட்டில். தமிழர் கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன? மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேவை, மலையேறி மாடு மேய்க்கும் உரிமை தேவை. ஆனால் மாட்டுக்கறி திங்கிற நீ எப்படி தமிழன் சொல்லிக்கிற?
சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நீ வந்து தொடர்ந்து வந்து திமுக ஆட்சியில் வந்து பல்வேறு விஷயங்களை சொன்னா கூட கோவை குண்டுவெடிப்பு காரணமான டைலர் ராஜா போன்றவர்கள்லாம் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தி கொண்டிருக்கா சார்.
முப்பது வருஷத்துக்கு அப்புறம் என்னங்க அபுபக்கர் சித்திக்கு பிடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்
பார்சல் குண்டு வெடிப்பு. அவர் தொழிலதிபராக மாட்டியிருக்கிறார்.
ம் ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்.
அவர் வந்து ஏறத்தாழ ஓய்வு பெற்றுட்டார்.
ம்
இனி சிறையில் போய் நல்லா ஜாலியாக இருந்துக்கலாம். அவங்க இது வரைக்கும் எத்தனை அவங்க வெளியே இருக்கும்போது, தலைமறைவாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பல கொலை குண்டு வெடிப்பு சம்பவங்களை தொடர்புடையவங்க.
ம்
அந்த வழக்கெல்லாம் நீ யார் விசாரிக்க போகிறீங்க? அது மேலையெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கணும்? ரொம்ப ஆபத்துங்க.
ம்
ஸ்டாலின் அவர்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்கார். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு தீவிரவாத தடுப்பு படை போய் கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அந்த முப்பது வருஷத்துல என்ன சம்பாரிச்சாங்க, அவருக்கு யார் அடைக்கலம் கொடுத்தாங்க, எங்கே தங்குனாங்க, எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனாங்க, இது மேலையெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் மைனாரிட்டி ஓட்டுக்கள் என்கிற அடிப்படையில் இன்னைக்கு வந்து அவங்க வந்து மைனாரிட்டி ஆதரவு நிலைப்பாடு எடுக்கட்டும், அது வேற. ஆனால் தீவிரவாத பயங்கரவாத ஆதரவு நிலைப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. இது வந்து தமிழ்நாடு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
சார் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை அறநிலைத்துறை செயல்பாடு வந்து இப்போ திருச்செந்தூர் போன்ற இடங்கள்லாம் வந்து மறைமுகமாக பணத்தை பெற்றுக்கொள்கிறார்கள்.
ம்
அது இலவசமாக வந்து அவன் பணத்தை பெற்றுக்கொண்டு உள்ள அனுமதிக்கிறாங்க குற்றச்சாட்டு. அதையெல்லாம் கடுமையாக அறநிலைத்துறை வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கி கொண்டிருக்கின்றது என்ற செய்திகள்லாம் இன்றும் கூட செய்தித்தாளில் வந்து கொண்டிருக்கின்றது.
ம் நல்ல வீடியோவே வெளியே வந்திருக்குது.
ம் ம்
காசு வாங்கிட்டு உள்ளே அனுப்புறது, ஊழல் மலிந்ததாக, நிர்வாக சீர்கேடு உள்ளதாக, பக்தர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய.
ம்
திருப்பதியில் எவ்வளோ கூட்டம் வருது, அங்கே எப்படி முறைப்படுத்தியிருக்காங்க.
ம்
ஐயா சிவநாடார் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நன்கொடை கொடுத்து திருச்செந்தூரை திருப்பதி மாதிரி கொண்டு வரணும்னு தான் அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்காரு. இன்னும் பக்தர்கள் அதுக்கு செலவிட தயாராக இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம், அறநிலையத்துறை அதன் வேலைகளை செய்ய வேண்டும். பக்தர்களுக்கான வசதிகளை பெருக்கணும். அவங்ககிட்ட போய் ஏன் திருப்பதியில் போய் லைன் நிற்கிற, இங்கே நிற்க மாட்டியா? ஏங்க கோயிலை சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறான், அவனுக்கு ஒரு குடி தண்ணீர் வசதி, அவனுக்கு அங்கே வந்து ஒரு கட்டணம் இல்லாத தரிசனம் இதெல்லாம் வேணுமா இல்லையா? கூட்டம் இருக்கட்டும், நான் எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணி ஆன்லைன் புக்கிங் பதிவு முறை அதெல்லாம் கொண்டு வந்து இந்த நவீன காலத்தில் இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சரியாக பண்ண முடியாது. சபரிமலையில் பண்ணியிருக்காங்க, இங்கே பண்ணியிருக்காங்க.
ம்.
மாதந்தோறும் சபரிமலை போகிறவர் தானே நம்ம ஆள் இல்லைங்களா?
ம்.
நீங்கள் இதுக்கு இடையில நாம் தமிழர் உள்ளே பூந்துட்டாங்க. என்னங்கிறாங்க, திருவண்ணாமலையில் தெலுங்கர்கள் ஆதிக்கம்.
ம்.
அங்கே வந்து தெலுங்குல எழுதியிருக்கான். அங்கே ஆந்திராவிலேருந்து நிறைய பேர் வர்றான் இல்லைங்களா? உடனே அதை போய் அழிக்கிறேன். திருப்பதிக்கு போனால் தமிழ் எழுதியிருக்கிறேன், அங்கே இருக்கிறவங்க யாராவது போய் அழிக்கிறேன்னு சொன்னாங்களா? பிற மொழி பேசுகிறவர்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு.
கண்டிப்பா சார்.
கன்னடம், மலையாளம், என்னங்க அதே மாதிரி இந்த நாம் தமிழர் செய்யக்கூடிய அரசியல் இருக்கு இல்லைங்க. இப்போ சிதம்பரம் என்ன சொல்கிறாருன்னா, பீகார்லேருந்து இங்கே வேலைக்கு வந்தவனுக்கு எப்படி ஓட்டு கொடுக்கலாம்? ஒரு ஆளுக்கு ரெண்டு ஓட்டு இருக்கக்கூடாது. இந்தியாவில் யார் வேணால் எங்கே வேணால் இருக்கலாம், குடியேறலாம், தொழில் செய்யலாம், வேலைக்கு வரலாம். அவனும் இந்தியன் தான். நாம் இங்கிருந்து டெல்லியில் இருக்கோம், நாம் இங்கிருந்து மும்பையில் இருக்கிறோம். அப்போ அங்கே இருக்கிற நம்ம ஓட்டெல்லாம் நீக்கிறதா? அது மட்டும் இல்லை, இது ஒரு அபத்தமான குற்றச்சாட்டை சொல்கிறாரு. சிதம்பரமாக இருக்கிறவங்க இதை சொல்கிறாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் அப்படி எப்படி கொடுக்க முடியும்? இத்தனை வாக்காளர்கள் எப்படி எலெக்ஷன் கமிஷன் சேர்க்கும்? எலெக்ஷன் கமிஷன் சேர்க்கும் போது அவங்க ஆதாரம் வாங்கி பார்க்கும், அவங்க குடியுரிமை, ரேஷன் அட்டை இதெல்லாம் வாங்கி பார்த்துட்டு தானே செய்யும். உடனே பதினாறு லட்சம் வாக்காளர்களை இந்தியாவில், ஆறு லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சேர்க்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. சும்மா ஒரு பீதி ஏற்படுத்துறது தான். இந்த தொகுதி மறுவரை செய்ய போகிறாங்க, டீலிமிட்டேஷன் ஆஃப் என்னமோ சொன்னார் இல்லையா, யார் நம்மாள் ஒரு போராட்டம்.
ம். முதல்வர். ஆமா.
அதான் அத்வா நம்முடைய அமித்ஷா அவர்கள் அவங்கெல்லாம் அதுக்கு முறையாக பதில் சொன்னாங்க. அப்படியெல்லாம் எந்த திட்டமும் இல்லைன்ட்டாங்க.
ம்.
ஆனாலும் பூதம் வருது, பேய் வருது, பிஜேபி வருது, தமிழக மக்களுக்கு துரோகம் இழைக்கிறாங்க, இங்கே வந்து அவங்க வந்து ஓட்டர்லாம் வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து நாம் தமிழர், சிதம்பரம் இவங்கெல்லாம் தொடர்ந்து ஏங்க புலம்பெயர் தொழிலாளர்னு சொல்கிறாங்க. அந்த தொழிலாளிகள் குடும்பத்தோடு இங்கே வந்து வங்காளதேசத்துலேருந்து இங்கே வந்து பேங்க்கில் கடன் வாங்கி ஊரை ஏமாற்றி ஒலையில் போட்டு இன்னொரு நாட்டுக்காரன் வரலாம், அவனை ஆதரிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
ஆனால் இங்கே நமக்கு இப்போ வேலைக்கே ஆள் இல்லைங்க. அவ்வளவு வேலைகள், அவ்வளவு உழைப்பு. எப்படி கருணாநிதி ஐயா வந்து தலைமைச் செயலகம் கட்டுறேன்னு சொல்லி இப்போ மருத்துவமனையாக இருக்குது, யாரை வச்சு கட்டினாரு? இன்னைக்கு நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்களே அத்தனை திட்டங்கள், அரசு திட்டங்கள், யார் வந்து தொழிலாளர்களை வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் வாரியம் அமைத்து கொடுத்து இவங்களுக்கெல்லாம் இந்த தொழிலாளர் நல சட்டங்களின்படி கிடைக்க வேண்டிய உரிமைகளை கிடைக்க செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்வீங்களா? அதை விட்டுட்டு அவன் இன்னொரு மொழி பேசுகிறான், அதனால அவனை இங்கே சேர்த்தக்கூடாதுன்னா இது பிரிவினைவாதம் இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா. உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டியளித்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
வணக்கம்.
நேர்ல மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.